ஒரு நல்ல நிகழ்வு என்பதால் நல்ல விடயங்களை மாத்திரமே இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். உண்மையில் நான் இவ்வாறான ஒரு அக்கவுண்டிங் யூனிட்டை நான் முதலில் ஆரம்பிப்பதற்கு மிகவும் பிரயத்தனப்பட்டது தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில். ஏனெனில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை என்பது ஒரு சாதாரண ஆதார வைத்தியசாலை கிடையாது. நாட்டிலேயே மிகவும் யூனிக்கான, அதாவது ஒரு மிகப்பெரிய டெர்ஷரி கேர் புற்றுநோய் பிரிவை கொண்டிருக்கின்ற ஒரு வைத்தியசாலை. இத்தகைய வைத்தியசாலைகள் மாகாண நிர்வாகத்தின் கீழ் இருக்கக்கூடாது என்று அத்தனை பேரும், விதிவிலக்கு என்றது மிகவும் அபூர்வம், அத்தனை பேருமே கூறுகின்ற ஒரு இடத்தில் அதனை நாங்கள் மாகாண நிர்வாகத்தின் கீழ் நடத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக அவ்வாறு நடக்கின்ற ஒரு விஷயம். இப்போ யாராவது ஒரு ஆள் தன்னுடைய எக்ஸ்டர்னல் ரிசோர்ஸஸை பயன்படுத்தி ஒரு கஷ்டமான விஷயத்தை தன்னுடைய காலத்தில் சாதிக்கலாம். ஆனால் சாதாரண ஆட்கள் அந்த இடத்துக்கு வரும்போது, எக்ஸ்டர்னல் ரிசோர்ஸ் இல்லாத ஆட்கள் அந்த இடத்துக்கு வரும்போது அவர்கள் மிகவும் கஷ்டப்படுவார்கள். அவ்வாறான ஒரு கஷ்டத்தை யாரும் எதிர்கொள்ளாமல், யார் அந்த கதிரையில் இருந்தாலும் அந்த புற்றுநோய் பிரிவை சிறப்பாக நடத்தக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் அங்கிருந்த காலம் முழுவதும் பகீரத பிரயத்தனம் மேற்கொண்டிருந்தேன். ஆனால் அது சிறிது கூட சாத்தியப்படவில்லை. ஈவன் கொள்கை அளவில் கூட அதனை யாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமை அக்கால பகுதியில் இருக்கவில்லை. ஆனால் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு நான் வந்த நேரம் நான் இதற்காக எந்த கடின முயற்சியும் மேற்கொண்டதாக எனக்கு தெரியவில்லை. நான் ஒரு சிறிய கடிதம் மாத்திரமே அதற்கான தேவைகளை வலியுறுத்தி, உண்மையில் கவர்னருக்கு கூட நான் அதனை அனுப்பியிருக்கவில்லை. பிரதம செயலாளருக்கு தான் அந்த கடிதத்தை எழுதியிருந்தேன். அப்போது இருந்த பிரதம செயலாளர் திரு இளங்கோவன் அவர்கள். கவர்னருக்கு ஒரு கொப்பி போட்டிருந்தேன். ஆனால் ஒரு மீட்டிங் ஒன்றில் அந்த விஷயம் முதல் முதல் அட்ரஸ் பண்ணப்படைக்க கவர்னருடைய ரியாக்ஷனை பார்க்க அட் the time அவருக்கு அது தெரியலை மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஆனால் பிரதம செயலாளரிடம் இருந்து மிக குறுகிய காலத்திலேயே மிகவும் பாசிட்டிவான ஒரு பதில் ஒன்று எங்களுக்கு கிடைத்திருந்தது. மிகவும் நன்றான ஒரு சிறப்பான முறையில் வரையப்பட்டிருந்த பதில். இவ்வாறான டெலிகேஷன்ஸ் ரீஜனல் ஆட்டோனோமி ஏன் அவசியம், அதனுடைய நன்மைகள் என்ன என்பதை குறிப்பிட்டு எழுதப்பட்டிருந்த கடிதம். அதனை மையமாக கொண்டுதான் ஏனைய விடயங்கள் நடைபெற்றிருந்தன. இதற்காக இவ்விடத்தில் இல்லாதிருந்தாலும் அன்றைய சீஃப் செக்ரட்டரி திரு இளங்கோவன் அவர்களுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக நான் எப்பொழுதுமே நன்றி கடன் பட்டிருப்பது, எங்களுக்கு பாசிட்டிவாக இருப்பது, தற்போது இருக்கிற அந்த administrative structure, provincial administrative structure, மிகவும் ஒரு நல்ல மனிதர் கவர்னராக இருக்கிறார். சில விஷயங்களை தடாலடியாக வெளிப்படையாக செய்வதில் நெருக்கடிகள் இருக்கும், அதனை செய்ய முடியாது, அந்த சூழ்நிலைகள் வேறு. ஆனால் தடாலடியாக செய்ய இயலாத நல்ல விஷயங்கள் பலவற்றை அவர் அமைதியான முறையிலே செய்து கொண்டிருக்கின்றார். அன்று நாங்கள் தோத்த விஷயம், தெல்லிப்பளை வைத்தியசாலையில் அன்று நாங்கள் தோற்ற விஷயம் இன்று பெரிய கஷ்டப்படாமையே நடந்திருப்பதற்கு இந்த நல்ல மனிதர்கள், நல்ல சிந்தனை உள்ள மனிதர்களுடைய முயற்சி தான் காரணம். கவர்னர் முதற்கொண்டு இன்று சீஃப் செக்ரட்டரி ஆஃபீஸில் இருக்கின்ற மனிதர்கள் முதல் கொண்டு எமது தற்போதைய சுகாதார அமைச்சின் செயலாளர் வரை, தற்போதைய சுகாதார அமைச்சின் செயலாளருக்கும் விசேடமாக நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். பல விஷயங்களில் அவருடைய செயல்பாடு சுகாதார சேவைகளை பொறுத்தளவில் பாசிட்டிவாக நமக்கு இருக்கிறது. நான் இந்த இடத்துல குறைகளை கதைக்கக்கூடாது என்று யோசித்ததால் அதை சொல்லவில்லை. நான் போன ஒரு மீட்டிங்கிலையும் குறிப்பிட்டிருந்தேன். ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் எங்களுக்கு வடமாகாண சுகாதார அமைச்சின் கட்டமைப்பின் மேல் வருத்தம் இருக்கிறது. அது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் தோல்வி. தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை தான் சுகாதார அமைச்சுக்கு கீழ் வருகின்ற பிரதான வைத்தியசாலை. ஏனெனில் வவுனியா பொது வைத்தியசாலை விரைவிலே குறிப்பிட்ட காலப்பகுதியிலே ஒரு போதனா வைத்தியசாலை ஆக்கப்படலாம். அதற்கான அனைத்து தகுதிகளும் அதற்கு இருக்கிறது. ஒரு மெடிக்கல் ஃபேக்கல்டி கூட வவுனியா யூனிவர்சிட்டியில் வரலாம். அவ்வாறு இல்லாமல் போகிற பட்சத்தில் சுகாதார அமைச்சுக்கு கீழ் வருகின்ற மிக முக்கியமான வைத்தியசாலையாக இருக்கிற தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை அதனுடைய தோல்வி என்ற விடயத்தில், அதனுடைய தோல்வியில் எம்மால் எதையும் செய்ய முடியாமல் இருக்கின்ற ஒரு விடயத்தை தவிர எனக்கு தற்போது இருக்கிற வடமாகாண நிர்வாக கட்டமைப்பின் மேல் பெரிதாக எந்த வருத்தமும் கிடையாது. உண்மையில் சொல்லப்போனால் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ், நாங்கள் முந்தி போராடி பெற இயலாத விஷயங்களை இன்று இலகுவாக பெற்றிருக்கின்றோம். உதாரணமாக கூறப்போனால் எமது சுகாதார அமைச்சின் செயலாளர் ஓர் இடைப்பட்ட காலப்பகுதியில் செயலாளர்களினால் ஏற்படுத்தப்பட்ட வெக்யூமை நிரப்புவதற்கு சற்று முயற்சி செய்வது போல் தெரிகிறது.
அதில் சாதகமான விஷயங்களும் உண்டு என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஏன்னா நான் பல விஷயங்களை என்னுடைய செயல்பாடுகளை அடிப்படையாக கொண்டுதான் ஜட்ஜ் பண்ணுவது வழக்கம். நான் ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர். இப்போ இந்த நிகழ்வு ஆரம்பிப்பதற்கு முதலும் இங்கிருக்கிற அக்கௌண்டன்ஸ் ஓட இருந்து கதைத்த இடத்திலே நான் குறிப்பிட்டேன், ஆரம்பத்தில் நான் இந்த மாகாண ஸ்ட்ரக்சரை விரும்பாத ஒரு ஆள், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குள்ள இருக்கிறதுல பெனிஃபிட் இருக்குன்னு யோசித்த ஒரு ஆள். ஆனால் காலப்பகுதியில் என்னுடைய அனுபவம் மாகாண நிர்வாகத்தின் கீழ் இருக்கிற பல நன்மைகளை எனக்கு சொல்லி தந்தது. உதாரணத்துக்கு என்னை மாதிரியான ஒரு கேரக்டர், அதாவது யாருக்கும் கட்டுப்படாமல் தடாலடியாக விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு கேரக்டர், இப்படியான ஆட்கள் வேறு ஆட்கள் இருக்கலாம். எங்கேயுமே செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்கணும் என்று நான் அடிக்கடி எனக்கு அனுபவம் சொல்லி தந்த ஒரு பாடம். அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குள்ளே இருக்கிறதா எனக்கு தெரியல. என்ன அது முடியாத காரியம். என்ன நான் 5 வருடங்கள் என்னுடைய மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் ட்ரைனிங்குக்காண்டி சுகாதார அமைச்சின் ஏறத்தாழ அனைத்து பிரிவுகளிலுமே வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கிறது. அனைத்து பிரிவுகளிலும் நாங்கள் வேலை செய்திருக்கிறோம். வேலை செய்த காலப்பகுதியில் அந்த ரெஜிஸ்ட்ரார், சீனியர் ரெஜிஸ்ட்ரார்ஸ் என்று சொல்லப்படுகிற எங்களை மாதிரியான ட்ரைனீஸுக்கு தான் அனைத்து கடமைகளும் டெலிகேட் பண்ணப்படும். எடுபடி வேலையிலிருந்து எல்லா நிகழ்வுகளையும் ஒருங்கமைக்கிறதுலேருந்து பாலிசி டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணுறது, அக்ரிமெண்ட் எழுதுறது எல்லாமே நாங்கள்லாம் செய்கிறது. டிரெக்டர் சைன் பண்ணி வினோம். அப்படி தான் ட்ரைனிங். இப்போ அதை செய்யக்குள்ள தான் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், இது எங்களுக்கு முதலும் தெரியும், நேரடி அனுபவத்தை நான் குறிப்பிடுகிறேன். ஈவன் line ministry க்கு கீழே வருகிற மிகப்பெரிய hospitals, teaching hospitals, specialised hospitals இல்லை கூட இருக்கிற டிரெக்டர்ஸ், சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேடில் இருக்கிற இவ்வளவு அனுபவம் வாய்ந்த டிரெக்டர்ஸ் என்ற விவரம் கூட 99% சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கு தெரிந்திருக்காது. பேர் கூட அவர்களுக்கு தெரிந்திருக்காது. கிட்டத்தட்ட ஒரு 50, நான் சொல்கிறது அப் டு டிடிஜி டிரெக்டர்ஸில் இருந்து அடிமட்டத்தில் இருக்கிற சப்ஜெக்ட் ஆஃபீஸர்ஸ் வரைக்குமான ஆட்கள் நிலவரத்தை சொல்லுகிறேன். நாங்கள் அந்த யூனிட்டுக்கு புதிதான ஆட்கள், ஏதாவது ஒரு டேட்டா பேஸ் இருந்தால் தான் எங்களால் எந்த விஷயத்தையும் பிளான் பண்ணவோ நிகழ்வுகளை ஒழுங்கமைக்கவோ முடியும். எந்த டேட்டா பேஸுமே கிடையாது, எந்த டாக்குமெண்ட்டுமே கிடையாது, யாரை பற்றியுமே அவர்களுக்கு தெரிந்திருக்காது. ஏதாவது ஒரு ப்ரொஜெக்ட் அந்த நேரத்தில் மூவ் பண்ணும், அந்த ப்ரொஜெக்ட் டாக்குமெண்ட்ஸை தவிர வேறு எதுவுமே தெரிந்திருக்காது. நாங்கள் கடைசியில் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சை தேடி பிடிச்சி டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சுக்களாலேயோ இல்லாட்டி எங்களுடைய நண்பர்களுக்கு கோல் எடுத்தோ தான் இந்த ஹாஸ்பிட்டல் டிரெக்டரார், எம்ஓ பிளானிங்கார், யாரோட கதைக்கோணும் இப்படி கேட்டு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யக்கூடிய நிலைமை line ministry யில் இருக்குது. இதைத்தான் கன பேர் விரும்புகிறார்கள்.
ஏனென்றால் பெரிய சூப்பர்விஷன் மானிட்டரிங் ஒன்றும் இல்லாத இடத்துல வேலைகள் செய்வது மிக சுலபம். ஆடிட்டிங் மிகவும் குறைவு. உங்களில் பிழை பிடிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்க மாட்டார்கள். நீங்களே அந்த சாம்ராஜ்யத்தின் ராஜா போன்று செயல்படலாம். கன விஷயங்கள் ஈஸியாக நடப்பது போல் தெரியும். ஆனால் நான் அப்படி நினைக்கவில்லை. என்னை மாதிரி ஒரு கேரக்டருக்கு அது இன்னும் ஈஸியாக இருக்கும். ஆனால் நாங்கள் பெரிய பிளண்டர் செய்வதற்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லாட்டி ஒரு மோசமான கேரக்டர்ஸ் இருக்கிற நேரம் அரச சட்டத்திட்டங்கள், நிதி சட்டத்திட்டங்களுக்கு மாறான மிகப்பெரிய பிழைகள் நடைபெறுவதற்குரிய சந்தர்ப்பங்கள் அந்த இடங்களிலே உண்டு என்று தான் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது விஷயம், இந்த மாகாண அதிகார பரவலாக்கங்கள் எப்பவுமே எந்த விடயமும் ஒரு எந்த இந்த வாயில்லாத பூச்சி என்று நாங்கள் சொல்லுவோம், எதையுமே கேட்கவோ செய்யவோ இயலாத சாதாரண சனங்கள் தங்களுடைய தேவைகளை இயலுமான வரைக்கு தங்களுக்கு தேவையானதை தாங்களே செய்யக்கூடிய அளவுக்கு விஷயங்கள் நடக்கணுமாக இருந்தால் அது மோஸ்ட் சென்ட்ரலைஸ்டான விஷயங்களில் அது நடக்கிறதுக்கு சந்தர்ப்பமே இல்லை. அதைத்தான் நான் முன்பு குறிப்பிட்டேன். மேலே இருக்கிறவர்களுக்கு ஒரு டீச்சிங் ஹாஸ்பிட்டல் டைரக்டர் யாருன்றே தெரியாமல் இருக்கிற நிலவரத்தில் கொழும்புல இருக்கிற ஒரு ஆளுக்கு அம்பாந்தோட்டையிலேயோ ரட்னபுரவிலேயோ புலனறுவையிலேயோ யாழ்ப்பாணத்திலேயோ இருக்கிற தேவைகள் என்ன, அந்த சனத்துக்கு என்ன தேவை வரும், அங்கே என்ன பிரச்சனை இருக்குது என்ற விஷயங்களை கண்டறிந்து செயலாற்றுவது என்பது சாத்தியமற்ற ஒன்று. இதனால் இயலுமானவரை அதிகாரங்கள் அடிமட்டம் மட்டும் பரவலாக்கப்படுவதும் அந்த லெவலில் இருக்கிற சாதாரண ஆட்களே ஒரு ஃபுல் ஆட்டோனோமியோடு அவற்றை செய்வதும் தான் ஒரு நாடு வளர்ந்த நாடாக மாறுவதற்குரிய அடிப்படையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இப்போது இருக்கிற எந்த வளர்ந்த நாடுகளிலும் நீங்கள் அந்த கூகுள் இருக்குது, இப்போ ஈஸியாக போய் சர்ச் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கோ, ஆட்டோனோமி என்பது பவர் டெவல்யூஷன் என்பது எவ்வளவு அடிமட்டம் மட்டும் போயிருக்கின்றது. சர்வாதிகாரிகளால் ஆளப்படுகிற நாடுகளில் கூட, அது சைனாவாக இருக்கலாம், ரஷ்யாவாக இருக்கலாம், எனக்கே அதிசயமாக இருக்கும் சில நேரங்களில் சில இன்சிடென்ட்ஸை நாங்கள் இன்டர்நெட்டில் ஆராய்ஞ்சு கொண்டு போயிருக்கல, இந்த சர்வாதிகார நாடுகளிலேயே சின்ன சின்ன பிராந்தியங்கள், சின்ன சின்ன இனக்குழுமங்கள், சின்ன சின்ன சமூகங்களுக்குரிய பவர் டெவல்யூஷன் என்பது மிகவும் நல்ல முறையிலே செய்யப்பட்டிருக்கின்றது. அதனால் தான் அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். என்ன ஒருதனுக்கு என்ன தேவை இருக்குது என்றதை ஒரு சாதாரண சன குடும்பம் இருக்கிற ஒரு இடத்துல ஒருதனுக்கு என்ன தேவை இருக்குன்றதை மேல்மட்டங்களில் இருக்கிறார்கள் நாங்கள் நினைச்ச மாதிரி தீர்மானிச்சுட்டு போகலாம். இது எங்கள் லோக்கல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டவர்கள் இதில் நிறைய பேர் இருக்கணும். நான் எப்போவுமே லோக்கல் கவர்மெண்ட்டை எம்பவர் பண்ணணும்னு யோசிக்கிறது.
உதாரணத்துக்கு நான் முந்தி தெல்லிப்பளையில் இருக்க லோக்கல் கவர்மெண்ட் முதல் முதலாக குப்பை ஏற்றுறதுக்கு பில் அனுப்பிக்கல எங்களுக்கு கோபம் வந்தது. ஏன்னா அது வரைக்கும் எல்லாமே ஃப்ரீயாக தான் செய்து கொண்டிருந்தவ, இலவசம். இது என்ன இவ எங்களால் எலெக்ட் பண்ணப்பட்டாக்கள் கவர்மெண்ட் சர்வீஸ், நாங்களும் கவர்மெண்ட் சர்வீஸ். ஒவ்வொரு முறை இன்டெக்டர் வந்து போகிறதுக்கு 1000 வந்து பில் போடினோம் ரெண்டு. நாங்கள் ஈவன் அந்த நேரங்களில் அப்போ இருந்த சேர்மன் செக்ரட்டரிஸோடு எல்லாம் சண்டையிட்டு இருக்கிறோம். ஆனால் நான் நெடுகலும் குறிப்பிடுவது போல அனுபவம் எனக்கு கற்றுத்தந்த பாடம், ஒரு பிரதேச சபைகள் தான் இந்த நாட்டின் உயிர் நாடி என்று நான் நினைக்கிறேன். பிரதேச சபைகளுக்கு இருக்கிற பவர் டெவல்யூஷன் போன்று வேறு எந்த சபைகளுக்குமே பவர் டெவல்யூஷன் கிடையாது. ஒரு மிக சாதாரணமான மக்கள் தங்களுக்கு என்ன தேவை என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு இடமா ஃபுல் ஆட்டோனோமியோட பிரதேச சபைகள் தான் இருக்கிறது. எங்களுக்கு வவுச்சர்ஸ் வரைக்கும் எல்லாம் நான் இந்த சப்ஜெக்ட் ஆஃபீஸர்ஸுக்கு சொல்லுவேன், பிரதேச சபைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த குப்பையேற்றுற காசாக இருக்கலாம், உடனடியாக வவுச்சரை போட்டு அக்கௌண்டனோட கதைச்சு அந்த பேமெண்ட்ஸை கொடுங்கோ. ஏனென்றால் அது சாதாரண மக்களுக்கு நேரடியாக போய் சேருகிற விடயம். இந்த ஐவரி டவர்ஸில் இருந்து தீர்மானிக்கிற விஷயம் இல்லை. சாதாரண குப்பனோ சுப்பனோ சொல்கிற விஷயத்தை இவியல் கேட்டே ஆக வேண்டிய நிர்பந்தம் உள்ள உண்மையான ரெவல்யூஷன் உள்ள இடம். இப்போ நான் இந்த உதாரணங்களை இங்கு குறிப்பிட்டதுக்குரிய காரணம், அவ்வாறான ஒரு நிலவரத்துக்குரிய ஆரம்ப படிநிலையைத்தான் நாங்கள் இன்று எட்டி இருக்கின்றோம். உண்மையிலேயே நான் நினைக்கிறேன், ப்ரொவின்ஷியல் கவர்மெண்ட்ஸுக்கு கீழே உள்ள எந்த ஒரு பேஸ் ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் அக்கவுண்டிங் யூனிட் இருக்கிறதா எந்த ஞாபகத்துக்கு தெரிஞ்சு நான் தெரியலை, மேபி இருக்குதோ தெரியலை. ஏனென்றால் அநேகமான பெரிய base hospital central government take over பண்ணி இருக்கணும். அரிதாகத்தான் சில கொமாண்டிங்கான பிடிஹெச்எஸ் Rdhs அதை ரெசிஸ்ட் பண்ணி இருக்கணும். உதாரணத்துக்கு இது இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டு என்ற உரையை முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். நான் வெஸ்டர்ன் ப்ரொவின்ஸ் பிடிஹெச்எஸ் அப்பாயின்மெண்ட்டுக்கு சென்ற நேரம், வெஸ்டர்ன் ப்ரொவின்ஸ் பிடி அப்பாயின்மெண்ட்டுக்கு சென்ற நேரம், அது எந்த முதலாவதோ ரெண்டாவது அப்பாயின்மெண்ட் என்று நினைக்கிறேன் ரெஜிஸ்டரா. அந்த பிடியை பற்றி line ministry யில் யாருக்குமே நல்ல ஒப்பீனியன் கிடையாது. அந்த பிடியை, she also is a medical administrator, qualified person. ஆனால் எல்லாருமே ஒதுக்கித்தான் வச்சிருந்தார்கள். எந்த ஒரு கொமன் ஃபோரத்துக்கும் அந்த பிடி பெருசாக வந்து நான் கண்டதில்லை. அப்போ முதலாவது இன்ட்ரடக்ஷன் முடிஞ்ச உடனே எனக்கு ஒரு வடமாகாணத்திலிருந்து வந்தவன் என்ற முறையில் நான் என்னுடைய வளமையான ஒரு டவுட்டை அந்த பிடிகிட்ட கேட்டேன். Madam, what is your opinion about provincial councils? Do you think it should be existed or not? Provincial council தேவை என்று நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லையா? கேட்டதான் தாமதம் அந்த body language, why not, why not, ஒரு ரஃப்பான குரல்லே அப்படி சொல்லியிருந்தா. எனக்கு தெரிஞ்சு சதர்ன் ரீஜன் ஆஃப் ஸ்ரீலங்காவில் இந்த பதிலை வேறு யாருமே தரமாட்டீங்க.
வேறு யாருமே தர மாட்டினோம். அவர்கள் ஒரு ப்ரொவின்சியல் கவர்மெண்ட் என்றதே ஒரு விஷ வைரஸ் போன்று தான் என்னுடைய எல்லா கலீக்ஸுமே யோசிக்கிறவர்கள். நான் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான என்னுடைய சதர்ன் கலீக்ஸோட கனகாலமாக வேலை செய்திருக்கிறேன். இந்த ஒரு பதில் மட்டும் எனக்கு வித்தியாசமாக இருந்தது. இப்போ நான் அக்கௌண்டன்ஸோட கதை கேட்க சொன்ன விஷயத்தை தான் நான் தயங்கி தயங்கி கேட்டேன். She's a senior administrator, I am a student, why are you telling like that? நீங்கள் ஏன் அப்படி சொல்கிறீங்களே, ஏன் line ministry க்கு போகணும் என்று மெட்டாக்கள் விரும்புகிறீங்க என்று கேட்டேன். நான் பதில் சொல்லல, அவா சொல்லட்டும். ஏண்டா ஒருத்தருக்குமே மானிட்டர் பண்ணப்படுறது விருப்பம் இல்லை, ஆடிட் பண்ணப்படுறது விருப்பம் இல்லை. கட்டாக்காலியல் மாதிரி தாங்கள் நினைச்சதை செய்துட்டு போகலாம் என்று தான் எல்லாரும் ஆசைப்படுகிறார். இங்கே மட்டும்தான் இவ்வளவு சூப்பர்விஷனும் செக்ஸ் அண்ட் பேலன்ஸும் இருக்குது. ஸோ மீண்டும் ஒரு முறை இந்த விஷயத்துக்காண்டி, இன்று ஒரு பெரிய ஒரு மைல்கல்லை நாங்கள் எட்டிய விஷயத்துக்காண்டி மிகவும் அரும்படும் பாடுபட்டு உழைத்த வடமாகாண ஆளுநர் அவர்கள், பிரதம செயலாளர், நமது மதிப்புக்குரிய சுகாதார அமைச்சின் செயலாளர், பெரிய அளவில் எந்த ரெசிஸ்டண்டையும் காட்டாமல் அதற்குரிய ஒத்துழைப்புகளை வழங்கிய PDHS, RDHS, அனைத்து அக்கௌண்டன்ஸ் அனைவருக்கும் நன்றியை கூறி, ஸ்பெஷலாக இப்போ நான் முடிக்க என்கின்ற Rdhs அக்கௌண்டனுக்கும் நன்றியை கூறிய விரும்புகிறேன். எனக்கு அவாவே ஒரு பார்க்க ஒரு சைல்டிஷ் ஆன ஒரு ஆள் மாதிரி தான் தெரியுது. உண்மையாகவே அவருடைய குணமும் சின்ன பிள்ளை மாதிரி தான் இருக்கும். என்னுடைய இந்த ஒரு 10-15 வருஷ அனுபவத்தில் நான் வேலை செய்த மிகவும் ஒரு பாசிட்டிவான அக்கௌண்ட்டை நான் பார்க்கிறேன். கன பேர் அப்படி சொல்ல மாட்டேன்.